என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. வரலாற்று தகவல்களை விரிவாக பேசுவதற்கென்றே netrikann அப்படிங்கிற பேர்ல ஒரு புது யூடியூப் சேனலை தொடங்கி இருக்கிறேன். அந்த சேனல்ல தான் அண்ணன் மன்னர் மன்னனோட இந்த பேட்டி வெளியிடப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காணொலியை பார்க்கணும் அப்படின்னா காணொலியோட இணைப்பை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், சேனலோட இணைப்பையும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். தொடர்ந்து எனக்கு நீங்க ஆதரவு தரணும். இதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா என்னை வளர்த்தது நீங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது நீங்க, என்னோட வளர்ச்சியில நீங்க தொடர்ந்து துணை நிற்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
தென்னிந்திய நிலப்பரப்புக்கு வந்த பிராமணர்கள் தான் தங்களை தாங்களே திராவிடர்கள் என்று அழைத்து கொண்ட முதலாவது இனம்.
ம்.
சரிங்களா? அப்போ வந்துட்டு ஒரு சமஸ்கிருத சொல்லு, பிராமணர்கள் பயன்படுத்தின சொல்லு, பிராமணர்கள் தங்களுக்கு தாங்களாக வைத்துக்கொண்ட ஒரு பெயர், அதை வந்து தமிழனுடைய ஒரு அடையாளம்னு முன்வைக்கிறது தமிழர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மாபெரும் அநீதி மற்றும் அவமானம். அதனால
ஆரியர்கள் தமிழ் இனத்திற்கு நேர் எதிரிகள், அவங்க கொடுத்த சொல்ல வச்சே நாங்க அவங்களை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறாங்களே, இந்த வாதத்தை எப்படி பார்க்கலாம்?
ம் ம் முட்டாள்தனமான வாதம். இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து கோல்ட்டின்னு கூப்பிடுறாங்க.
ம். சரி.
பஞ்சதந்திரம் படத்தில் கமல்ஹாசன் காமிச்சாரா? இப்போ நான் ஆந்திராவுக்கு போயிட்டு உங்கள் மாநிலத்தில் இருக்க எல்லாரும் கோல்ட்டின்னு சொல்லுங்கள், நாளைலேருந்து நான் கோல்ட்டின்னு கூப்பிட்றேன், ஒத்துப்பீங்களா?
ஆ ஆமாம். ம். ம். வாய்ப்பே கிடையாது.
ஒத்துப்பீங்களா?
ம்.
அது வந்து அப்படி ஒருத்தன் பேசுகிறான்னா அவனை அடிக்காமல் விடுவாங்களா?
செவுளு பிஞ்சிரும்.
இல்லைங்களா? அதற்கு இணையானதான் அவங்க இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்க அராஜகம். ம் ஆ
அதாவது இங்கே வந்து குடியேறிய பிராமணர்கள், தென்னாட்டிற்கு வந்து குடியேறிய பிராமணர்கள், நாங்கள் தென்னாட்டை சேர்ந்த பிராமணர்கள்னு குறிப்பிடுறதுக்காக திராவிட, நல்லா கவனிக்கணும், திராவிட அப்படிங்கிற பின்னூட்டை சேர்த்துக்கிட்டாங்களே தவிர இர் விகுதி சேர்க்கல.
ம் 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 ம்
அவங்க இர் விகுதி சேர்க்காததுனால அவங்க திராவிடர் அப்படிங்கிற இனத்தை சேர்ந்தவங்களாக மாட்டாங்க, திராவிட நாட்டை சேர்ந்தவங்களா ஆவாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ அடடடா ஆ ஆ ஆ இது இன்னொரு கேனத்தனமான வாதம்.
இந்த வாதத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? ம்.
அவ்வளோதான். இவங்களுக்கு வந்து திராவிடம்ங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும். சரிங்களா? இப்போ இவ்வளோ விளக்கம் சொல்கிறானுங்கல்ல, பக்கத்தில் ஆந்திரான்னு ஒரு நாடு இருக்குல்ல, அங்கே இருக்கிறவங்க வந்து ஆந்திரன்னு தானே சொல்கிறாங்க.
ம். ஆமா ஆமா, ஆந்திரர் தான் சொல்லுவாங்க.
ஆந்திரா தான் நாடு பேர், அவங்க ஆந்திரன் தான் சொல்கிறாங்க. ஜாதி சான்றிதழில் ஆதி ஆந்திரன் தான் போடுறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு போய் இந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியது தானே? ரெண்டு பேருக்கும் ஒரே தாய்மொழி தானே இல்லைங்களா?
ம்.
நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு என் தாய்மொழியான தமிழை கற்றுக்கிட்டு விளக்க வர்ற நீ உன் தாய்மொழியில் ஆந்திராவில் இருக்கிறவன்ட்ட போயிட்டு இதெல்லாம் ஆந்திரர்கள், நம்ம இந்த வார்த்தையை வந்து நம்ம வந்துட்டு இப்படி பயன்படுத்தக்கூடாது, இது நம்ம திராவிடர்கள்னு மாற்றி பயன்படுத்தினா அவனுக்கு போய் வகுப்பேட ஏன் பேச மாட்டேன்ற இல்லைங்களா?
ம்.
அப்போ சம தமிழ் என்பதனுடைய சமஸ்கிருத சொல் தான் திராவிடம், தமிழோட திரிவு தான் திராவிடம் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னார்.
ஆமா
இன்றைக்கி வந்து திட்டம் தான் திராவிடம், திருமணம் தான் திராவிடம், கைத்தடி தான் திராவிடம் வந்து நிற்கிது இல்லைங்களா?
ஆமா, நேத்துக்கு புதுசா. ஆமா.
இப்போ நாளைக்கே அந்த நாய் தான் திராவிடம், இந்த பேய் தான் திராவிடம்னு சொன்னாலும் சொல்லலாம். புரியுதுங்களா? அது ஏன்னா ஒரு முட்டை ஓடுது, அந்த முட்டைக்குள்ளே நீங்கள் வந்துட்டு எந்த எதை வேணாலும் நீங்கள் நிரப்பி இதுதான் சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு உள்ளீடே இல்லாத ஒரு கருத்தியல் தான் திராவிடம். ரொம்ப எளிமையாக சொன்னோம்னா தமிழனுக்கு எது கேடு தருமோ அதுதான் திராவிடம். சரிண்ணா.
இப்ப தமிழ் தேசிய வட்டத்திற்குள்ளேயே என்ன குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்குன்னா, பிராமணர்கள் வேற, பார்ப்பனர்கள் வேற.
ம் ம்
பார்ப்பனர்கள் அப்படிங்கிறவங்க தமிழர்கள், பிராமணர்கள் அப்படிங்கிறவங்க ஆரியர்கள் அப்படிங்கிறாங்க.
ம்
அது உண்மையிலேயே அப்படிதான் பிரிச்சு பார்க்கணுமா, இல்ல பார்ப்பனர்கள் பிராமணர்கள் ஆரியர்கள் எல்லாரும் ஒண்ணுதானா? இந்த குழப்பத்துக்கு என்னதான் தீர்வு? மறுபடியும் சொல்லிக்கிறேன், மன்னர் மன்னனோட இந்த பேட்டியை பார்க்கணும், முழுமையா கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே பேட்டியோட லிங்கை கொடுத்துருக்கிறேன், சேனலோட லிங்கையும் கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி.